தர்பூசணி விவசாயிகளுக்கு,
தர்பூசணி விவசாயிகளுக்கு
தமிழ்நாடு அரசினுடைய,
தமிழ்நாடு அரசினுடைய
உணவு பாதுகாப்புத்துறை,
உணவு பாதுகாப்புத்துறை
ஊழியர் செய்த,
ஊழியர் செய்த
தவறான செயலால்,
தவறான செயலால்,
அவதூறு செயலால்,
அவதூறு செயலால்
பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு,
பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு,
தர்பூசணி விவசாயிகளுக்கு,
தர்பூசணி விவசாயிகளுக்கு
இழப்பீடு வழங்கிடு,
இழப்பீடு வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு
அரசு ஊழியர் செய்த,
அரசு ஊழியர் செய்த
தவறான செயலால்,
தவறான செயலால்
பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு,
பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு,
தர்பூசணி விவசாயிகளுக்கு,
தர்பூசணி விவசாயிகளுக்கு
ஏக்கருக்கு 50,000,
ஏக்கருக்கு 50,000
இழப்பீடு வழங்கிடு,
இழப்பீடு வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு.
அரசு ஊழியர் செய்த,
அரசு ஊழியர் செய்த
தவறுக்கு அரசுதான்,
தவறுக்கு அரசுதான்
பொறுப்பு, பொறுப்பு,
பொறுப்பு.
தர்பூசணி விவசாயிகளுக்கு,
தர்பூசணி விவசாயிகளுக்கு
தமிழ்நாடு அரசினுடைய,
தமிழ்நாடு அரசினுடைய
உணவு பாதுகாப்புத்துறை,
உணவு பாதுகாப்புத்துறை
ஊழியர் செய்த,
ஊழியர் செய்த
தவறான செயலால்,
தவறான செயலால்,
அவதூறு செயலால்,
அவதூறு செயலால்
பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு,
பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு,
தர்பூசணி விவசாயிகளுக்கு,
தர்பூசணி விவசாயிகளுக்கு
இழப்பீடு வழங்கிடு,
இழப்பீடு வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு
அரசு ஊழியர் செய்த,
அரசு ஊழியர் செய்த
தவறான செயலால்,
தவறான செயலால்
பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு,
பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு,
தர்பூசணி விவசாயிகளுக்கு,
தர்பூசணி விவசாயிகளுக்கு
ஏக்கருக்கு 50,000,
ஏக்கருக்கு 50,000
இழப்பீடு வழங்கிடு,
இழப்பீடு வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு.
அரசு ஊழியர் செய்த,
அரசு ஊழியர் செய்த
தவறுக்கு அரசுதான்,
தவறுக்கு அரசுதான்
பொறுப்பு, பொறுப்பு,
பொறுப்பு.